நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 13ஆம் தேதி புதன்கிழமை முதல் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைய இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வாக்கெடுப்பு நிலையங்களாக செயற்படும் பாடசாலைகள் 12ஆம் தேதி அன்று தேர்தல் பணிக்காக அந்தந்த கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், அனைத்து பாடசாலைகளும் 13ஆம் தேதி மூடப்பட்டு மீண்டும் 18ஆம் தேதி திறக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகளை புதிய அரசாங்கம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெல்கொட பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான உதய சேனவிரத்ன அறிக்கையை அரசாங்கம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியமாகும் எனவும், அனுபவம் உள்ளவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் எனவும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டில் 3000க்கு மேற்பட்ட ஓட்டுநர் உரிமங்கள் நீதிமன்றங்களால் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முதல் 3249 சாரதி அனுமதி பத்திரங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிசாந்த் அனிருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் சாரதிகள் செய்த பல்வேறு குற்றங்களுக்காக நீதிமன்றங்களால் நடாத்தப்பட்ட வழக்கு விசாரணைகளுக்கு அமைவாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். Colombo உட்பட நாட்டின் பல நகரங்களில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பலவீனமானவர்கள் சுவாசிப்பதில் அசௌகரியங்கள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் Colombo மற்றும் கண்டி நகரங்களின் காற்றின் தரச்சுட்டன் 122 முதல் 130 வரையிலும், குருநாகலில் 118 முதல் 126 வரையிலும் காணப்பட்டதோடு கேகாலை, இரத்தினபுரி, எம்பிலிப்பிட்டிய, பதுளை, மட்டக்களப்பு, களுத்துறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய நகரங்களின் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் ஊடக சந்திப்பு கிளிநொச்சியில் நடைபெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் வேட்பாளர்களான நவரத்தினராஜ் டேவிட், மரியதாஸ் மரியசீலன், உதயாயோன் ரூஸ்வெல்ட், கந்தையா குகானந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் உரையாற்றிய மரியசீலன், யானை சின்னத்தில் போட்டியிட்டு அதிக பேர் பாராளுமன்றம் செல்வோம். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கிலும் சரி ஏனைய மாகாணங்களிலும் நிறைய அபிவிருத்தியை செய்தார். நாடு மூழ்கிய நிலையில் நாட்டை மீட்டார். இறுதி காலத்தை கூட கிளிநொச்சியில் நிறைய காணிகளை விடுவித்தார் என கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் உரையாற்றிய நவரத்தினராஜ் டேவிட், இன்று பல கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுகின்றன. அவற்றுக்கு ஒரு கோரிக்கை இல்லை. மக்களின் வாக்குகளை சீரழிக்கும் முயற்சியை ஜேவிபி தான் செய்கிறது. ரணில் விக்ரமசிங்க உருவாக்கிய பொருளாதாரத்தை சீரழித்துள்ளனர். குறிப்பிட்ட காலத்தில் நாடு திரும்பவும் ஒரு வங்குரோத்து நிலைக்கு செல்ல உள்ளது. எனக்கு அரசியலுக்கு வரும் முழு தகமையும் உள்ளது. நான் சோமசுந்தர புலவரின் பூட்டப்பிள்ளை. கடற்றொழில், விவசாயம், கல்வி, சுற்றுலா துறைகள் முன்னேற்றப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்க தான் வடக்கிற்கு பல அபிவிருத்திகளை செய்துள்ளார். பாதை திறப்பதற்கு வழிவகுத்தவர். பொய்க்கு தேசியம் கூறுபவர்களையும் சுயேட்சை குழுக்களையும் நம்பி வாக்களிக்காதீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் கந்தையா குகானந்தன் கருத்து தெரிவிக்கையில், அவர்கள் இன்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். தமிழ் தேசியம் பேசுபவர்களிடம் கேட்கின்றேன், இவ்வளவு காலமும் பாராளுமன்றம் சென்று மக்களுக்கு செய்தது என்ன? சுயலாபத்துக்காகவே களமிறங்கியுள்ளனர். தேசியம் பேசும் ஒரு வேட்பாளர் சொல்கிறார், சிங்கக்கொடி இருக்கிற இடத்துக்கு செல்ல மாட்டேன் என்று. பாராளுமன்றத்தில் சிங்கக்கொடிதான் உள்ளது. மாவீரர்களை நினைவு கூறும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியவர் ரணில் என்று கருத்து வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இருந்திருந்த 3 எம்பி உள்ள ஒருத்தர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்க முடியாது. ஒரு இனவாதம் முடிச்சவர் ஜனாதிபதியாக இருக்க முடியாது. இவர் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் என்றது இன்றைக்கு தமிழ் மக்களை கழிச்சு கொண்டு இன்றைக்கு இவர் இயக்கத்தை சார்ந்து கேட்கிறார். இயக்கம் இன்றைக்கு வடக்கு கிழக்குல இருந்த இயக்கம் என்ற சாதனம் அது வேறுபட்டது. அது தமிழ் மக்கள் உரிமைக்காக போராடப்பட்டது. இன்றைக்கு அரசியலுக்கு இயக்கத்தை பத்தி கதைக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. இது அரசியல், அது உரிமை போராட்டம்.
நான் கிளிநொச்சி மண்ணை சேர்ந்தது. இந்த கிளிநொச்சி மண்ணில் இந்த அரசியல் உரிமைக்காக எனக்கு ஒரு பங்களிப்பு, நான் அதில் பங்களிப்பை செலுத்துவதற்கு இந்த பாரிய கட்சியில் இந்த
ஒரு கட்டாய காலத்திலே நாங்கள் இன்று இருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்திலே இன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கிளிநொச்சி காரியாலயம் இப்போது சிறப்பாக திறப்பு விழா நடைபெற்றது. உண்மையிலேயே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினூடாக நாங்கள் பயணிப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் நான் நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினராக 5 வருடங்கள் இருந்து எங்களுடைய பிரதேசத்துக்கு சேவையாற்றி இருக்கின்றேன். நல்ல ஒரு தலைமைத்துவத்துக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தலில் கனபேர் இறங்கி இருக்கின்றார்கள். சுயேட்சை குழுக்கள் இறங்கி இருக்கின்றது. தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவர்களை நான் ஒன்று கேட்கின்றேன். இன்று இவ்வளவு காலம் பாராளுமன்றத்தில் இருந்து எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் செய்த சேவைகள் என்ன? உங்களுடைய சுயலாபங்களுக்காகத்தான் நீங்கள் இந்த தேர்தலில் களமிறங்குகிறீர்களே தவிர எங்களுடைய மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை கூட தீர்க்க முடியாத கட்டத்திலே தான் இருக்கின்றீர்கள்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு நடிகர் விஜய் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்து செய்தியில் சீமானை சகோதரர் என்று அன்போடு அவர் அழைத்துள்ளார். சமீபத்தில் விஜயை சீமான் கடுமையாக விமர்சனம் செய்த நிலையில் இந்த வாழ்த்து என்பது தமிழக அரசியலில் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. மேலும் திராவிடர் தமிழர் என இரு கொள்கை எடுத்துக்கொள்வது நடுரோட்டில் நிற்பதைப் போல லாரிகள் தான் அடிபட வேண்டி வரும் என்று சீமான் விஜயை பார்த்து கேலி செய்திருந்தார். TVK Vijay எனும் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என விஜய் வாழ்த்து கூறிய பதிவானது சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.